பஞ்ச ஈச்சரங்களிலும் மகா சிவராத்திரி வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை சிவன் இந்த நாளில் நிலைநாட்டியதால் உலக வாழ் மக்கள் அனைவரும் மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கின்றார்கள். இந்த சிவராத்திரி நன்னாளிலே உலக வாழ் மக்களின் ஒற்றுமைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் அதே போன்று தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் சிவபெருமானை நினைத்து தனித்திருந்து பசித்திருந்து விழித்திருந்து மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கின்றோம். ஸ்ரீ பொன்னம்பல வாணீஸ்வரர் ஆலயத்திலிருந்து Newsfirst செய்திகளுக்காக கிருஷ்ணி மணிபாலன்.
பொன்னம்பல வாணேஸ்வர ஆலயத்திலிருந்து மகா சிவராத்திரி விசேட ஒளிபரப்பினை சக்தி தொலைக்காட்சியூடாக நீங்கள் நேரலையாக பார்க்க முடியும். இன்றிரவு பத்து முப்பது மணியிலிருந்து நாளை அதிகாலை ஒன்று முப்பது மணி வரை சிவராத்திரி நேரலை ஒளிபரப்பு இடம்பெறவுள்ளது.